ஒரு காம்பேக்டான ஒரு டிசைனில் ரொம்பவே வந்து ஃப்ரண்ட் எலிவேஷனாக இருந்தாலும் சரி, வீட்டுடைய இன்டீரியர் எக்ஸ்டீரியர் எல்லாமே வந்து பக்காவாக ரெடி பண்ணின ஒரு வீட்டுடைய வீலாக தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. இந்த வீட்டோடைய ப்ரைஸ், அதுவும் இல்லாமல் இந்த வீட்டோடைய லொக்கேஷன் எல்லாமே எங்கே அப்படின்றத இந்த வீடியோடைய எண்டில் சொல்கிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ இந்த வீடு நம்மளுடைய எல்லா மக்களுக்குமே வந்து ஒரு ஃபேவரட்டான வீடாக இருக்கும். ஸோ இந்த வீடியோவை நீங்கள் ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசு அப்படின்னா நம்மளுடைய veedu veettumanai santhai யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ அப்போ தான் நம்மளுடைய யூடியூப் அல்காரிதம் நீங்கள் என்ன ப்ராப்பர்ட்டிஸ் பார்க்குறீங்க, உங்களுடைய நீட் என்னன்றதை புரிஞ்சுட்டு உங்களுக்கு நம்மளுடைய சேனலை ரெகுலராக சஜஸ்ட் பண்ணும். ஸோ இந்த வீடியோவை நம்ம எண்ட் டு எண்ட் நம்ம ப்ராப்பராக வந்து பார்க்கலாம். வணக்கம் வாடிக்கையாளர்களே, இது உங்கள் சேனல் veedu veettumanai santhai. ஸோ இப்போ நம்ம இந்த வீட்டோடைய ஃபுல் வீலாக்குள்ளே போகலாம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீட்டோடைய டோட்டல் லேண்ட் ஏரியான்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா தொள்ளாயிரத்தி அறுபது சதுர அடியில் Build up ஏரியா வந்து பார்த்தோம் அப்படின்னா எட்நூற்றி பதினெட்டு ஸ்கொயர் ஃபீட்டில் கட்டின ஒரு அருமையான ஒரு two BHK வீடை தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. இந்த வீட்டோடைய திசை, அதாவது ஃபேஸிங்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா நார்த் ஃபேஸிங்கில் அமைஞ்ச ஒரு அருமையான வீடை தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. மெயின் டோரோடைய ஃப்ரண்ட்ல வந்து பார்த்தோம் அப்படின்னா ஃபுல்லாகவே வால் டைல்ன்றது நம்ம பதிச்சிருக்கோம். சேஃப்டி கேட் எல்லாமே வந்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு எம்எஸ்ல பண்ணியிருக்கோம். ஸோ அதுவும் இல்லாமல் டைல்ஸ் வந்து உங்களுக்கு அப் டு சீலிங் வரைக்குமே வந்து நம்ம பண்ணியிருக்கோம். அதே மாதிரி ஃப்ரண்ட் டோரை பொறுத்தளவு இது வந்து ஒரு மெட்டல் டோர், கிட்டத்தட்ட பன்னெண்டு லாக்குன்றது இதில் இருக்கும். ஸோ இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது இந்த வீட்டோடைய ஹால் ஏரியாவை பார்த்துட்டு இருக்கீங்க. ரொம்பவே வந்து ஒரு ஸ்பேசியஸான ஒரு ஹால் ஏரியாவை தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. இந்த ஹாலோடைய சைஸ்ன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா பதினாலுக்கு பதிமூணுன்ற ஒரு நல்ல ஒரு ஸ்பேசியஸான சைஸில் பண்ணியிருக்கோம். வால் பெயிண்டிங்ஸுமே வந்து நமக்கு ரொம்பவே வந்து ஒரு பிரைட் பிரைட்னஸ் வந்து கொடுக்கக்கூடிய கலரில் பண்ணியிருக்கோம். அதுவும் இல்லாமல் உங்களுக்கு விண்டோஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு நல்ல ஒரு பெரிய விண்டோவாகவே கொடுத்துருக்கோம் வித் யூபிவிசி டோரோட. இந்த வீட்டை பொறுத்தளவு இது வந்து ஒரு two BHK வீடு. ஸோ ரெண்டு பெட்ரூம், ஹால், கிச்சன் இருக்கக்கூடிய ஒரு அருமையான ஒரு தனி வீடு. ஸோ இப்போ நம்ம பார்க்க போகிறது இந்த வீட்டுடைய மாஸ்டர் பெட்ரூமை பார்க்க போகிறோம். இந்த மாஸ்டர் பெட்ரூம் வந்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு பத்துக்கு பதினொன்றுன்ற ஒரு நல்ல ஸ்பேசியஸான சைஸில் கொடுத்துருக்கோம். வெண்டிலேஷனுக்காக ரெண்டு விண்டோஸ்ன்றது ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அதேமாதிரி டைலுமே கூட நல்ல ஒரு டிசைனில் வந்து கொடுத்துருக்கோம். வித் உங்களுக்கு வந்து கபோர்ட் ஒர்க் எல்லாமே வந்து ப்ராப்பராக பண்ணியிருக்கோம். இது வந்து உங்களுக்கு ஒரு அட்டாச்சு டாய்லெட். இது இதில் வந்து உங்களுக்கு அட்டாச்சு டாய்லெட்டோடைய சைஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஆறுக்கு நாலுன்ற சைஸில் வந்து நல்லா பண்ணியிருக்கோம். நல்ல ஒரு ஸ்பேசியஸான ஒரு அட்டாச்சு டாய்லெட்டுமே கூட இதோட இன்க்ளூட் பண்ணி பண்ணியிருக்கோம். அதேமாரி உங்களுக்கு கபோர்ட் ஒர்க் எல்லாமே வந்து உங்களுக்கு நல்லா சூப்பராக பண்ணியிருக்கோம். திங்ஸ் எல்லாமே வந்து தாராளமாக இதில் நீங்கள் வந்து வச்சுக்கலாம்.
இப்போ நீங்கள் பார்த்துருக்கிறது இந்த வீட்டுடைய அட்டாச்சு டாய்லெட்டு. இது உங்களுக்கு நல்லாவே வந்து உங்களுக்கு ஸ்பேசியஸாக இருக்கும். ஸோ வாஷ் பேஷனாக இருக்கட்டும், அதேமாதிரி வெண்டிலேஷனுக்காக இருக்கக்கூடிய சின்ன வின் ப்ரொவிஷனாக இருக்கட்டும், எல்லாமே வந்து உங்களுக்கு பார்த்து பார்த்து பண்ணின வீடு இது. ஸோ அதே மாதிரி உங்களுக்கு டைலுமே கூட செவன் ஃபீட்டுக்கு வந்து பண்ணியிருக்கோம். ஷவரு, கிசேரு, வால் மிக்சர் எல்லாமே இந்த வீட்டில் நம்ம ப்ராப்பராக வந்து பிளான் பண்ணி பண்ணியிருக்கோம். நல்லா ஒரு ஸ்பேசியஸான ஒரு மாஸ்டர் பெட்ரூமை நீங்கள் பார்த்துட்டீங்க. ஸோ அடுத்தது வந்து இந்த வீட்டுடைய கிச்சன் ஏரியாவை பார்க்க போகிறோம். ஸோ அந்த கிச்சனுடைய சைஸ் என்ன அப்படின்னா,
பஞ்சப்பூர் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து வெறும் அஞ்சே கிலோமீட்டர்ல நீங்க பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா இடம் பார்த்துட்டு இருக்கீங்களா? அப்ப நீங்க வர வேண்டிய இடம் சிகேபி அவென்யூ. வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லயே Thiruvanmiyur Nagar bus stand, Saranathan college, Indira Ganesan college, Harshamitra ஹாஸ்பிட்டல்னு CKP அவென்யூக்கு பக்கத்துலயே அமைஞ்சிருக்கு. Grand arch permanent compound wall, twenty thousand square ஃபீட்ல children's park, solar street light, three phase E B facility, ஒவ்வொரு பிளாட்டுக்கும் செப்பரேட்டா வாட்டர் பைப் லைன், இது எல்லாமே நம்ம சிகேபி அவென்யூல அமைஞ்சிருக்கு. நம்ம சிகேபி அவென்யூல பிளாட்ஸ் வாங்குற எல்லாத்துக்கும் பத்திரம் பதிவு ஃப்ரீயா பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. பிளாட்ஸ் எல்லாம் ஃபாஸ்டா மூவ் ஆயிட்டு இருக்கு. உடனே ஸ்கிரீன்ல தெரிய நம்பருக்கு கால் பண்ணி இப்பவே புக் பண்ணிக்கோங்க.
ஸோ இந்த வீட்டில் இருக்கக்கூடிய கிச்சன் ஏரியாவுடைய சைஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு நல்ல ஒரு ஸ்பேசியஸான ஒரு பத்துக்கு எட்டுன்ற ஒரு தாராளமான சைஸில் தான் பண்ணியிருக்காங்க. வித் உங்களுக்கு வந்து ஃபுல்லி மாடுலர் கிச்சன்ஸுமே வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. சிங்க்குமே சிங்க் வந்து நமக்கு ரொம்பவே வந்து ஒரு நல்ல ஒரு குவாலிட்டியான சிங்க் வந்து கொடுத்துருக்காங்க. அது அதுவும் இல்லாமல் உங்களுக்கு கிச்சன் டைல்ஸ் எல்லாமே வந்து நல்லா உங்களுக்கு ஹைட்டில் ஒரு கிட்டத்தட்ட எயிட் ஃபீட் ஹைட்டில் வந்து உங்களுக்கு என்ன பண்ணியிருக்காங்கன்னா பதிச்சிருக்காங்க. ஸோ அதே மாதிரி உங்களுக்கு எலக்ட்ரிசிட்டி ப்ரொவிஷன்ஸ் எல்லாமே இந்த வீட்டில் வந்து ரொம்பவே ப்ராப்பராக இருக்கும். இது வந்து ஒரு ஃபுல்லி மாடுலர் கிச்சன் அப்படின்றதால உங்களுடைய திங்ஸ் அதே மாதிரி உங்களுடைய பாத்திரங்கள் எல்லாம் நீங்கள் என்ன பண்ணிடலாம்னா தாராளமாக அதில் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ நம்மளுடைய சமையல் திங்ஸ் வச்சுருக்கிறது வைக்கிறதுக்கான ப்ரொவிஷனுமே இங்கே நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அதுவே வந்து ஓவர் ஹைட்டில் நமக்கு வந்து கபோர்டு ஒர்க்குமே கூட நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா பண்ணியிருக்கோம். ஸோ இதில் வந்து நீங்கள் நிறையா திங்ஸை வந்து நீங்கள் உங்களுடைய திங்ஸை நீங்கள் ஸ்டோர் பண்ணிக்கலாம்.
ரொம்பவே வந்து ஒரு ஸ்பேசியஸான ஒரு வீடை தான் நீங்கள் இப்போ இது வரைக்கும் பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ இந்த வீட்டுடைய எக்ஸாக்ட் லொக்கேஷன், இதோடைய ப்ரைஸ் எல்லாமே உங்களுக்கு இந்த வீடியோவுடைய எண்டில் நம்ம சொல்லிடுவோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ இப்போ நம்ம இந்த வீட்டோடைய கிட்ஸ் பெட்ரூமை பார்க்க போகிறோம். இந்த வீட்டோடைய கிட்ஸ் பெட்ரூம் வந்து பார்த்தோம் அப்படின்னா பத் பத்துக்கு பத்துன்ற ஒரு நல்ல ஸ்பேசியஸான சைஸில் தான் வந்து நம்ம பண்ணியிருக்கோம். இதுவுமே கூட உங்களுக்கு நல்ல ஒரு தாராளமான ஒரு கிட்ஸ் பெட்ரூமாக இருக்கும். இதுலையுமே கூட வெண்டிலேஷனுக்காக நல்ல ஒரு விண்டோவுமே வந்து கொடுத்துருக்கோம் யூபிவிசி டோர்ஸோட. வித் இதுலையுமே வந்து உங்களுக்கு கப்போர்ட் ஒர்க்ஸு, உங்கள் லாஃப்ட் ஏரியா எல்லாமே வந்து ப்ராப்பராக பண்ணியிருக்கோம். உங்களுடைய திங்ஸ் எல்லாத்தையுமே நீங்கள் இதில் வந்து என்ன பண்ணிடலாம்னா ப்ராப்பராக வந்து நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நல்லா வெண்டிலேஷனுக்காக விண்டோஸ்மே கூட நல்லா வந்து உங்களுக்கு யூபிவிசியில் வந்து நல்லா ப்ராப்பராக வந்து கொடுத்துருக்கோம். ஸோ அடுத்தது இந்த வீட்டோடைய பேக் சைடில் இருக்கக்கூடிய ஸ்பேஸை தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். நல்லா உங்களுக்கு வந்து தாராளமாக இருக்கக்கூடிய ஒரு ஸ்பேஸ் அந்த வீடு இருக்குது. ஸோ வாங்க நம்ம இந்த வீட்டோடைய வெளியில் இருக்கக்கூடிய ப்ரொவிஷன்ஸை பார்க்கலாம். ஸோ இந்த வீட்டோடைய மேலே போகக்கூடிய ஸ்டேர்கேஸ்க்கு கீழே வந்து உங்களுக்கு ஸ்டெப்ஸ்க்கு கீழேயே நம்ம ஒரு காமன் டாய்லெட்டுமே கூட பண்ணியிருக்கோம். இதுவுமே கூட உங்களுக்கு வெஸ்டர்ன் கிளாஸ் செட்டில் தான் பண்ணியிருக்கோம். ஸோ அதில் அதுவும் இல்லாமல் இவி ப்ரொவிஷன்ஸ், அதுவும் இல்லாமல் வந்து உங்களுக்கு வந்து போருக்கு இருக்கக்கூடிய மோட்டார் ப்ரொவிஷன் எல்லாமே வந்து வெளியே நம்ம வந்து கொடுத்துருக்கோம். ஸோ இது வந்து நம்ம இந்த வீட்டோடைய காமன் டாய்லெட்டை தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. வெஸ்டர்ன் கிளாஸ்க்கு கிளாஸ் செட்டில் பண்ண ஒரு காமன் டாய்லெட்டு. ஸோ இதுவுமே கூட நல்ல ஒரு ஸ்பேசிஸாக இருக்குது. வாஷிங் மிஷின் வைக்கக்கூட ப்ரொவிஷனுமே கூட வெளியே பண்ணியிருக்கோம். ஸோ இந்த வீடியோ இந்த வீடை நீங்கள் நேரில் சைட் விசிட் பார்க்கணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு மறக்காமல் கால் பண்ணுங்கள். இந்த வீட்டோடைய எக்ஸாக்ட் லொக்கேஷன் வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம எம்ஐடி தான். எம்ஐடி அதாவது மாத்தூரில் தான் இந்த வீடு வந்து லொக்கேட் ஆகிருக்கு. இந்த வீட்டோடைய ப்ரைஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னா fifty two lakhs negotiable. So இந்த வீடியோவை நீங்கள் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ இது மாதிரியான ரெகுலர் அப்டேட்க்கு நம்ம veedu veettumanai santhai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் உங்களை நாங்கள் சந்திக்கிறோம். Thank you so much. உங்கள் கனவு இல்லம் எங்களோட நிறைவாகும்.